உளுந்தூர்பேட்டை தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் பத்து பனிரெண்டு வகுப்பு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் உள்ள பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்புகளில் நூறு வீதம் தேர்ச்சியை பெற்றுத் தந்த தலைமை ஆசிரியர்கள் மற்றும் உயர் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வட்ட பேரவையின் சார்பில் பாராட்டு விழா வட்ட தலைவர் தங்கவேலு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா அவர்கள் மாணவ மாணவியருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்தி பேசினார். இதில் புலவர் மாவட்ட தலைவர் ஐயா மோகன், அருணா பள்ளியின் தலாளர் அருணா தொல்காப்பியன் ஆகியோர் சிறப்பு உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் வள்ளர் நாயகர்கள் அரங்க செல்வமுத்து, திருவேங்கடம் மாவட்ட செயலாளர் கேசவராமனு ராமானுஜம், மாவட்ட பொருளாளர் பாசுகரன், மாநில செயற்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், மாவட்ட துணைத் தலைவர்கள் கிருஷ்ணசாமி, முத்துசாமி, சாந்தி, மாவட்ட இணைச் செயலாளர் பாவனன், சட்ட ஆலோசகர் வேலாயுதன் பிள்ளை, வட்ட பொருளாளர் காசிமணி முன்னிலை வகித்தனர். வட்டச் செயலாளர் துளசி அனைவரும் வரவேற்றார். முடிவில் வட்ட இணைச் செயலாளர் ராஜேந்திரன் நன்றியுரையாற்றினார். அரசு பள்ளி மாணவர்கள், தலைமை ஆசிரியர்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர்.